ஓம் ஸ்ரீ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். சக்தி பிரித்யங்கரா குழந்தைகளுக்கு இந்த தாயின் ஆசீர்வாதம் என்றுமே முழுமையாக கிடைக்கட்டும்.
அம்மா உனக்கு ஒரு அவசர செய்தியை தான் இப்பொழுது கொண்டு வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைத்த ஒரு மிகப்பெரிய பிரச்சனைக்கு தீர்வு வந்துவிட்டது. என் குழந்தையே, நான் உனக்கு தருகின்ற இந்த தீர்வினை நீ யாருக்கும் சொல்லாமல் தனிமையில் கேள். ஏனென்றால் தனிமையில் கேட்கும் பொழுதுதான் உனக்கு இதற்கான அர்த்தங்கள் என்னவென்பது புரியும். உன்னால் இதனை அப்பொழுதுதான் உணர்ந்து கொள்ள முடியும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் இன்று உனக்கு இருக்கின்ற மிகப்பெரிய பிரச்சனை உன்னுடைய துணை உன்னை பெரிதும் புரிந்து கொள்ளாமல் நடந்து கொள்வதுதான். எவ்வளவுதான் உனக்கு பிடிக்காத விஷயமாக இருக்கிறது என்று எடுத்துச் சொன்னாலும் அந்த நொடி அதை சரி சரி என்று சொல்லிவிட்டு அடுத்தது அதற்கான வாய்ப்புகள் கிடைத்தால் மீண்டும் அதே தவறை தான் அவர்கள் செய்ய துணிகின்றார்கள். இதனால் உன்னுடைய மனது படுகின்ற வேதனை என்னவென்பது உனக்கு மட்டுமே தெரியும். என் பிள்ளை, நீ என்ன நினைக்கிறாய் தெரியுமா? அம்மா, நானும் உண்மையாகவே என்னுடைய உணர்வுகளுக்கு இவர்கள் மதிப்பு கொடுப்பார்கள் என்றுதான் நினைத்தேன். ஆனால் இவர்கள் மதிப்பு கொடுக்கவில்லை. நான் என்ன நினைக்கிறேன் என்று கூட இவர்கள் புரிந்து கொள்ள தயாராக இல்லை. எப்பொழுதுமே அவர்களுக்கு எது சந்தோஷத்தை கொடுக்கின்றதோ, அவர்களுக்கு எது பிடிக்கின்றதோ அதையே தன்னுடைய வாழ்க்கையாக நினைத்து கொண்டு அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். என்னுடைய உணர்வுகளுக்கு மதிப்பில்லை என்றால் இந்த வாழ்க்கை எனக்கு எதற்கு என்று இப்பொழுது என்ன தோன்றுகிறது. இந்த வாழ்க்கையை வாழாமல் சென்று விடலாமா என சில நேரங்களில் எனக்கு தோன்றிக்கொண்டே இருக்கிறது. இப்பேற்பட்ட சூழ்நிலைகளில் பல நேரங்களில் நான் இந்த வாழ்க்கையை வெறுத்து விட்டேன். இனி எதுவும் வேண்டாம் என்று நினைக்க தொடங்கிவிட்டேன். இவர்களோடு வாழ்வதை விட தனித்து இருப்பதே மேல் என்று நினைத்திருக்கிறேன். எனக்கு ஒரு நொடி ஆகுமா இந்த வாழ்க்கை வேண்டாம் என்று தூக்கி போடுவதற்கு? தங்கமே, ஒரு விஷயத்தை நீ நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை வேண்டாம் என்று தூக்கி போடுவதற்கு ஒரு நொடி போதும். ஆனால் இந்த வாழ்க்கையை வாழ்வதற்கு நீ ஒவ்வொரு நொடியும் தயாராக இருக்க வேண்டும் அல்லவா? என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் உனக்கு இத்தனை கஷ்டங்களையும் கொடுப்பது வேறு யாரும் இல்லை, உன்னுடைய வாழ்க்கை துணைதான் என்று நீ எண்ணிக்கொண்டு மனம் வேதனைப்படும் பொழுது என் பிள்ளையே, உனக்கு எல்லா விஷயங்களுக்கும் ஆறுதலாக இருக்கக்கூடிய அவர்களே இன்று உனக்கு பிரச்சனைகளை உருவாக்குகிறார்கள் என்றவுடன் உன்னுடைய மனது படுகின்ற பாடு என்னவென்பதை உன் வராகியானவள் நான் நிச்சயமாக புரிந்து கொள்கின்றேன். என் தங்கமே, இந்த சூழ்நிலையில் இருந்து நிச்சயமாக உனக்கு நான் நல்லதொரு தீர்வினை கொடுக்கின்றேன். இதிலிருந்து உன்னை மீட்டெடுப்பதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு என்ன தேவை என்பதையும் நான் நிச்சயமாக செய்து கொடுக்கின்றேன்.
என் பிள்ளையே, அம்மாவிற்கு எல்லா விஷயங்களும் நன்றாக தெரியும். வாழ்க்கை துணை என்பது எந்த அளவிற்கு நம்முடைய உணர்வுகளில் பங்கெடுத்து கொள்ள வேண்டும், நம்முடைய எண்ணங்களுக்கு அவர்கள் எந்த அளவில் உயிரோட்டம் அளிக்க வேண்டும் என்று நினைக்கிறாய் என்பதை நான் நிச்சயமாக உணர்வேன். என் பிள்ளையே, ஒரு விஷயம் என்னவென்றால் உன்னுடைய வாழ்க்கை துணையானது இப்படி உன்னுடைய மனதினை காயப்படுத்த வேண்டும் என்று நினைக்கவில்லை. அவர்கள் எதை தெரியுமா நீ செய்கின்ற தவறாக நினைக்கிறார்கள். நாம் ஒரு தவறை செய்து விட்டோம், அதை அவர்கள் தெரிந்து கொண்டார்கள், நாம் மீண்டும் அந்த தவறை செய்ய மாட்டோம் என்று வாக்குறுதியும் கொடுத்தோம். ஆனால் நம்மை காண்கின்ற பொழுதெல்லாம், நம்மிடம் பேச வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் தான் செய்த அந்த தவறை அவர்கள் சுட்டி காட்டுவதை தான் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவர்கள் அப்படி செய்யும் பொழுது மீண்டும் மீண்டும் அந்த தவறை செய்ய வேண்டும் என்ற கோபம்தான் வருகிறது. அவர்களினுடைய உணர்வுகளை மதிக்க வேண்டும் என்று எந்த நேரத்திலும் உண்மையாக தோன்றவில்லை என்று உன்னுடைய துணையானது நினைக்கின்றார்கள். என் பிள்ளையே, இதுவும் நீ கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம்தான். ஏனென்றால் உனக்கு ஒரு பிரச்சனைகள் தொடர்ந்து வரும் பொழுது நீ எப்படி உன்னுடைய வாழ்க்கையில் மற்றவர்கள் நீ செய்த தவறை குத்தி பேசினால் உன்னுடைய மனது என்ன பாடுபடும் என்று நிச்சயமாக உணர்ந்திருப்பாய். அப்படி இருக்கும் பொழுது அவர்களுக்கு மட்டும் நீ நியாயத்தை மாற்றி வழங்கக்கூடாது அல்லவா? உனக்கென்றால் வலிக்கும், அவர்களுக்கென்றால் வலிக்காது என்று நீ நினைத்துவிடக் கூடாது. என் பிள்ளையே, இது போன்று அவர்களுக்கும் வலிக்கும் என்பதனை நீ சில விஷயங்களில் புரிந்து கொள்ள வேண்டும். சில நுணுக்கங்கள் அது தெரிந்தால் இந்த வாழ்க்கையில் கடைசி வரை சந்தோஷமாக செல்ல முடியும் என்பதை என் பிள்ளை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, உனக்கு உணர்வுகள் இருக்கிறது என்று நீ சொல்லும் பொழுது அவர்களுக்கும் உணர்வு இருக்கிறது என்பதை நீ புரிந்து கொண்டாயா? தவறு என்பது மனித இயல்பு. அதிலும் சில தவறுகளை மன்னிக்க முடியும், சில தவறுகளை மன்னிக்க முடியாது. நீ மன்னித்து இன்னொரு வாய்ப்பினை வழங்குகிறாய் என்றாலே அந்த தவறு அங்கு முடியும் என்று அர்த்தம்தானே. அப்படி இருக்கும் பொழுது மீண்டும் மீண்டும் அந்த தவறை சுட்டி காட்டி அவர்களின் மன உணர்வுகளோடு விளையாடியது உன்னுடைய தவறு அல்லவா? என் பிள்ளையே, இனிமேலும் இது போன்ற தவறுகளை ஒரு நாளும் செய்யாதே. நீ அமைதியாக இருந்து அவர்கள் அந்த தவறை மீண்டும் மீண்டும் செய்தால் மட்டுமே உன்னால் அவர்களை எதிர்த்து கேள்வியை கேட்க முடியும். இல்லை என்றால் என் குழந்தையே, உன்னால் எந்த கேள்விகளையும் அவர்களை எதிர்த்து கேட்டுவிட முடியாது. அதற்கான சூழ்நிலையும் உனக்கு வந்துவிடும். உன் பக்கம் எந்த தவறும் இருக்கக்கூடாது. நியாயம் முழுமையாக உன் பக்கம் இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக உனக்கு இந்த தாயானவள் அவர்களின் மனதை மாற்றி கொடுப்பேன். என் பிள்ளையே, இன்று நான் உனக்கு கொண்டு வந்த அவசர செய்தி என்ன தெரியுமா? நீ இப்பொழுது பேசுகின்ற வார்த்தைகளில் அதிக கவனம் இருக்க வேண்டும். உன்னுடைய துணையோடு பேசும் பொழுது நீ எந்த அளவிற்கு கவனத்தோடு இருக்கின்றாயோ, அதாவது உன்னுடைய வார்த்தைகளை எப்பொழுதுமே நீ கவனத்தோடு உதிர்க்க வேண்டும்.
கவனம் இல்லாமல் உதிர்த்து விட்டால் மீண்டும் அள்ளிவிட முடியாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்ன பேசுகிறோம், யாரை பார்த்து பேசுகிறோம் என்பதில் முழு கவனம் இருக்க வேண்டும். என் பிள்ளையே, இனி ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையில் நீ செய்ய நினைக்கின்ற சில விஷயங்களை பற்றி சிந்தித்து பார். நாம் இந்த வார்த்தையை பேசுகிறோமே, இதே வார்த்தையை நம்மை பார்த்து யாராவது பேசினால் அது எந்த விதத்தில் நமக்கு கடுமையாக இருக்கும் என்று நீ முதலில் யோசிக்க வேண்டும். என் குழந்தையே, இப்படி நீ ஒவ்வொரு நாளும் உன்னுடைய வாழ்க்கையில் செய்ய நினைக்கின்ற சில விஷயங்களினால் நீ உன்னுடைய துணையினிடம் தோற்றுத்தான் போய்கொண்டிருக்கின்றாய். நான் சொல்கின்ற விஷயங்கள் எல்லாம் உண்மையான அன்பினை கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு துணையை பற்றியது மட்டுமே. மாறாக வேண்டும் என்றே வாழ்க்கை துணையை ஏமாற்றுபவர்கள், வேண்டும் என்றே இவர்களை காயப்படுத்த வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கெல்லாம் இது பொருந்தாது. யார் ஒருவர் உண்மையான அன்பினை எப்பொழுதும் வெளிப்படுத்துகின்றாரோ, ஒரு பிரச்சனை முடிந்தவுடன் தன்னுடைய முழு அன்பையும் கொட்டி தீர்க்கின்றார்களோ, மீண்டும் மீண்டும் வேண்டும் என்றே தவறுகளை செய்பவர்களை எல்லாம் ஒரு நாளும் மன்னிக்க முடியாது. அவர்களின் உணர்வுகளுக்கு ஒரு நாளும் மதிப்பு கொடுக்கவும் முடியாது. என் தங்கமே, நான் சொல்வது போல உன்னுடைய வாழ்க்கையில் நீ இப்பொழுது சற்று கவனமாக இருந்து பார். உன்னுடைய வார்த்தைகள் தெளிவாக இருக்க வேண்டும். உன்னை ஒரு நாளும் யாரும் குறை சொல்லிவிடக் கூடாது. நீ இப்படி சொன்னாய், அதனால்தான் நான் இப்படி நடந்து கொண்டேன் என்று ஒரு நாளும் வார்த்தைகள் வந்துவிடக் கூடாது. என் பிள்ளையே, இனி ஏனோ நீ கவனமாக இருந்துவிட்டு உன்னுடைய துணையினுடைய அன்பினை முழுமையாக பெற்றுக்கொள். உன்னுடைய அன்பு அவர்களை நிச்சயமாக மாற்றிவிடும். அவர்கள் செய்கின்ற தவறை செய்யக்கூடாது என்கின்ற உணர்வை அவர்களுக்கு கொடுத்துவிடு. அதனால் என் பிள்ளையே, மனம் நிறைய வேதனைகளையும் சோதனைகளையும் நீ தாங்கிக் கொண்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீ நிச்சயமாக நல்ல நிலைக்கு அவர்களை கொண்டு வருவாய். என் தங்கமே, அதன் பிறகு என்றும் இந்த வாழ்க்கை உனக்கு சொந்தமானதாக மாறிவிடும். நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் நீ சந்தோஷமாக இருப்பாய். எப்பேற்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும் அதை தாண்டி நீ வெளியில் வந்து விடுவாய். வாழ்க்கையை இஷ்டப்பட்டு வாழ வேண்டும். கஷ்டப்பட்டு ஒரு நாளும் வாழ நினைக்காதே. நீ இப்படி இருந்து விட்டால் என்றுமே உனக்கு இந்த வாழ்க்கை சந்தோஷத்தை மட்டுமே கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்வாய்.
என் அன்பு குழந்தைக்கு இந்த சக்தி பிரித்யங்கராவின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுவதுமாக கிடைக்கும். ஓம் ஸ்ரீ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி.